இரக்கம் பெற்றேன்.
முன்னாடி இந்த உயிர்த்தெழுந்த இயேசுவை சந்திப்பதற்கு முன்பதாக நான் தூஷிக்கிறவனாயிருந்தேன், துன்பப்படுத்துகிறவனாயிருந்தேன், கொடுமை செய்கிறவனாயிருந்தேன். இந்த உயிர்த்தெழுந்த இயேசுவை சந்திப்பதற்கு முன்பதாக குடிகாரனாயிருந்தேன், போதை வஸ்துகளுக்கு அடிமையாய் இருக்கிறவனாயிருந்தேன், கேவலமான வாழ்க்கை வாழ்கிறவனாக இருந்தேன். இப்படி மாறணும். ஆனா இப்போ அப்படி இல்லை அப்படின்னு பே- பவுல் சொன்னது போல நீங்களும் நானும் சொல்லணும், முன்னாடி என்னுடைய வாழ்க்கை வேறு. அந்த உயிர்த்தெழுந்த இயேசுவை சந்தித்த பிற்பாடு, இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலுக்கு பிற்பாடு என்னுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறிவிட்டது. உயிர்த்தெழுந்த இயேசு நம் மனதை திறக்கிறார் சாட்சியாய் வாழ்வதற்கு. உயிர்த்தெழுந்த இயேசுவை சந்தித்த மனிதனுடைய கான்வர்சேஷன், அவனுடைய சம்பாஷணைகள் மாறித்தான் ஆகும். உயிர்த்தெழுந்த மனிதனுடைய அவன் வாழ்க்கையில அவன் தீர்க்க தரிசன வசனங்களை எல்லாம்